பிலிஸ்தீனில் இருக்குகிற மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு நீங்கள் செல்ல முடியுமா? சென்று விடுங்கள். வஸல்லூ ஃபீ, அங்கு தொழுங்கள். ஃபஇன்ன ஸலாத்தன் ஃபீ, அங்கு ஒரு தொழுகை தொழுவது, 2 ரக்காத்துகள் தொழுவது 1000 ரக்காத்துகளை விட, இன்னும் சில அறிவிப்புகளின்படி 500 ரக்காத்துக்களை விட, இன்னும் சில அறிவிப்புகளின்படி 250 ரக்காத்துகள் இந்த நஜ்மி மஸ்ஜிதில் தொழுவதை விட, அந்த மஸ்ஜிதில் ஒரு மனிதன் தொழும் பொழுது அவனுக்கு கிடைக்குகிற கூலிகள் 250 மடங்கு, 500 மடங்கு, 1000 மடங்குகள் வரைக்கும் ஹதீஸ் இருக்கிறது. உங்களுக்கு போக முடியவில்லையா? அந்த இடத்தை பற்றிய மறதி உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. என்ன செய்யுங்கள்? உங்களுக்கு போக முடியாதா? அந்த மஸ்ஜிதில் எரிகிற விளக்குக்காக, அந்த மஸ்ஜிதில் பத்துகிற லாம்புகளுக்காக ஊற்றுவதற்கு தேவையான எண்ணெய்களை அனுப்பி வையுங்கள். அப்படி அனுப்புவது கூட ஒரு மஸ்ஜிதுக்கு வெளிச்சத்துடைய ஏற்பாடை செய்து கொடுக்கிறார். அந்த மஸ்ஜிதுக்கு எரிகிற விளக்குகளுக்குண்டான எண்ணெயை ஏற்பாடு செய்து கொடுக்கிறார். அங்கு தொழுத கூலி கிடைக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான சகோதரர்களே, சாதாரண மண்ணல்ல, பரிசுத்தமான குர்ஆன் 4 தடவைகள், ஒரு தடவை அல்ல, 2 தடவை அல்ல, 4 தடவைகள் அல்லதி பாரக்னா ஹவுல, அல் அர்து அல்லதி பாரக்னா ஃபீஹா வனஜைனாஹு வலூத்தன் இலல் அர்தி அல்லதி பாரக்னா ஃபீஹா, நாம் அருள் வளம் சொரிந்த மண் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆகவே முதல் கேள்வி, எதற்காக இந்த சண்டை? நிலச்சண்டை அல்ல, காணி சண்டை அல்ல. வெறுமனே பிலிஸ்தீனிலும் குத்ஸிலும் கஸாவிலும் வாழுகிற மக்கள் போராடுவது அவர்களது உரிமைகளுக்கும் காணிகளுக்கும் கட்டடங்களுக்கும் அல்ல. இது ஈமானிய போராட்டம். இது ஈமானிய போராட்டம். முழு உலகம் சார்பாக அவர்கள் போராளிகள். அந்த கற்கள் கியாமத்துடைய நாளையில் நிச்சயம் ஷாஹிதாக இருக்கும். அன்பான நண்பர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தாலா அந்த பிலிஸ்தீனுடைய மண்ணில் அனுப்பிய 1,24,000 நபிமார்களில் 70,000 நபிமார்கள் வாழ்ந்த மண்ணு தான் அது. 70,000 நபிமார்கள் வாழ்ந்த மண் அது. அல்லாஹ் பரிசுத்தமான குர்ஆனிலே முகத்தஸ, தூய்மைப்படுத்தப்பட்ட மண் என்று சொல்வது அதை மட்டும்தான். உத்ஹுலுல் அர்தல் முகத்தஸ, தூய்மையான மண். அந்த மண்ணுக்கு மதிப்பு இருக்கிறது. அங்கு அடங்குவதில், கப்ரை தேடிக்கொள்வதில் சிறப்பு இருக்கிறது. இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லா தனது சஹீஹிலே ஒரு தலைப்பு போடுகிறார்கள், பாபு மன் அஹப்ப.